நான் எனக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் மாவட்டம் மாவட்டம் திருவோணமையில் மற்றும் அம்பாடி மாவட்டம் வந்து இங்கே கலந்து கொண்ட அனைத்து சட்டத்தினைகளுக்கும் தனிப்பட்ட முறை எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் वा मैं मवा ක वा බना

எனவே முதல் நியமனம் நீதிமன்றம் பவுன்யா நீதிமன்ற நங்கள் கூறன் முதல் அரசட்டவாதி பவுன்யா உயர் நீதிமன்றம் பவுனியா உயர் நீதிமன்றம் திறப்பதற்காக நாற்பது நாட்கள் நீதி தேவையான குறிக்கால் நியமிக்கப்பட்டு நீதிமன்றம் திறந்து வைக்கப்பட்டதை மன்னார் மாவட்டத்திற்கு சென்றேன் அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழு அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி சென்று இரண்டாயிரம் ஆண்டில் நான் மூன்று ஆண்டுகள் கடமை செய்து கடமையாற்ற உள்ளேன் தீர்ப்புகள் அவை சம்பந்தமாக நாம் பேச இருக்கவில்லை அது எனது ஐந்து எனது இருபத்தி எட்டு ஆண்டுகள் எனது நீதித் தேவையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது புதநிலை நீதிமன்ற நீதிபதியாக எனது நீட் தேவை உருவிக் கொண்டப்பட்டுள்ளது ஆனால் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் தொண்ணூறு பேர் இருக்கின்றார்கள் அதில் முதலாவது லட்சத்தில்

உதவி நீர் நீதிமன்றம் முடிவு கொண்டுவரப்பட்டது காலத்தின் சோதனை

न மனதை திருப்திப்படுத்தவும் முடியவில்லை ஆனால் இன்று இந்த பெருவிழாவை சட்டத்திரை சங்கம் ஒழுங்கமைத்து அனைத்து சட்டத்திரங்கள் நீங்கள் நான் பெருமைப்படுகின்றேன் உங்களுடைய நான் நீங்கள் அருகில் நிற்கும் போது எனக்கு புத்துணர்ச்சி வருகின்றது சாதிக்க வேண்டும் சாதனையை புரிய வேண்டும் என்ற உணர்வுணர்வாக இருந்தது இருப்பினும் சந்தோஷமாக பொறப்படுகிறது தயார் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதி படையீட்டுள்ளவர்கள் காரணமாக சென்று வீடு சேர்வதற்கு எட்டு நாட்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் நமது பெரியவர் சீனா அவர்கள் மை <laughs> உயர்மன்ற

அந்த கலைகள் எண்ணி தொடரப்பட்டுள்ளது எதையும் கொள்ளும் மனம் பாவம் வர வேண்டும் எனக்கு என்ன பெருசா கவலை இல்லை नहीं एवं कर के निर्धारित हैं अगर कोई व्यक्ति

அடுத்த இல இதுவரை என்னுடன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ அமைச்சரோ பதவி இல்லை இப்பொழுது அனைவரும் இணைந்து எனவே நீங்கள் அனைவரும் என்று सिंध तव्हांजे पार्क मन पूर्व न